ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பித்ருக்காரகன் ஆத்மகாரகன் சூரிய பகவானோட பெயர்ச்சி. ஆக்சுவலாக சூரிய பகவான் பெயர்ச்சி அடையலை. உங்களுக்கே தெரியும், பூமி வந்து தன்னைத்தானே நீள்வட்ட பாதையில் சுற்றுறதுனால அந்த சர்க்கிள் போகிறதுனால சூரியன் அப்படியே போகிற மாதிரி ஒரு இது. ஜோசியத்தில் ஒவ்வொரு ராசியிலையும் இந்த சூரிய பகவான் அப்படியே வராருன்னு ஒரு ஐதீகம். அந்த வகையில் இப்போ எங்கே வரப்போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசியில் 15/6/2024 முதல் 16/7/2024 வரைக்கும் மிதுன ராசியில் இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். மிதுன ராசி புத பகவானோட வீடு இருந்தாலும் சூரியன் வந்து அங்கே சஞ்சாரம் பண்ணுறது சிறப்பு. 32 நாட்கள் அற்புதமாக ஒரு ராசியில் இருந்துட்டு பலாபலன்களை கொடுக்க போகிறது சூரிய பகவான். 15/6/2024 முதல் 20/6/2024 வரைக்கும் செவ்வாயின் மிருகசீரிஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ணுறார். 21/6/2024 முதல் 4/7/2024 வரைக்கும் ராகுவோட திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். அடுத்தபடியாக 5/7/2024 16/7/2024 வரைக்கும் இவர் வந்து குருவோட புனர்பூச நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ண போகிறார். 32 நாட்கள் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். அதாவது மிருகசீரிஷம் 2 பாதங்கள், ராகுவின் திருவாதிரை நட்சத்திரம் 4 பாதங்கள், 3 பாதங்கள் குருவோட புனர்பூச நட்சத்திரம். அந்த வகையில் மிதுன ராசியில் இந்த சூரிய பகவான் அற்புதமாக பயணம் பண்ணி நமக்கெல்லாம் நல்லது பண்ண போகிறார். ஏன்னா இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது மிதுன மாதம், அது வந்து ஷடசீதி புண்ணிய காலம். இந்த மாதத்தில் நம்ம வந்து சிவபெருமான் தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். சிவன் கோயிலுக்கு போயிட்டு பார்வதி பரமேஸ்வரால் தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அந்த வகையில் இந்த பித்ருக்காரகன் ஆத்மகாரகன் 15/6/2024 முதல் 16/7/2024 வரைக்கும் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி மறுபடியும் நான் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய நீங்கள் லைக் பண்ணணும். லைக் எவ்வளவுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ அவ்வளவு உத்வேகம் எங்களுக்கு கிடைக்கும். நிறைய உங்களுக்கு விஷயங்களை சொல்லலாம், பரிகாரங்கள் அது இது எல்லாமே இருக்குது. ஒன்று ஒன்றா உங்களுக்கு வந்து வரப்போகிறது. அப்போ உங்களுக்கு அதை தெரிஞ்சுட்டு தெளிஞ்சிக்கலாம். எப்படின்னா எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளியில் வரணும், அவ்வளோதான். ஆக நீங்கள் இந்த பதிவை பார்த்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே சமயம் உங்களோட கமெண்ட்ஸை கீழே கொடுங்க, அதுக்கு நாங்கள் உங்களுக்கு பதில் சொல்கிறோம் தினப்பலனில். அதை பற்றி உங்களுக்கு தனியாகவே சொல்லிடுறோம். அடுத்தபடியாக இந்த மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுற சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலங்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ நம்ம அந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை தனுசு ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. உண்மையிலேயே சூரிய பகவான் அற்புதம் தான் உங்களுக்கு. ஏன்? பாக்கியாதிபதி. அதாவது எவ்வளவு ஏற்கனவே நான் சொன்னேன், எவ்வளவு இது இருந்தாலும் பணம் காசு இருந்தாலும் அனுபவிக்கணும். அனுபவிக்கிறது பாக்கியம். அந்த பாக்யாதிபதி சூரிய பகவான் ஆத்மகாரகன் பித்ருக்காரகன் அமைஞ்சது ரொம்ப விசேஷம். உங்களுக்கு இயற்கையிலேயே தந்தையாரோட ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆரம்பத்துலேருந்தே உங்களுக்கு தந்தையாரோட ஆதரவு, தந்தை வழி உறவினர்கள் எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. உங்கள் தந்தையார் வழி உறவினர்கள்னால் யார்? உங்களோட சகோதரர்கள், உங்கள் சித்தப்பா பெரியப்பா, அவங்க இவங்க எல்லாம், அத்தைமார்கள் எல்லாருமே உங்களுக்கு அந்த குடும்பமே உங்களுக்கு வந்து ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. இந்த தனுசு ராசிக்கு அது ஒரு பெரிய பாக்கியம். ஆனால் அதே தனுசு ராசிக்கு அதில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்களில் மனசில் குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும், பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும், கஷ்டங்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா அஷ்டமாதிபதி சந்திர பகவான் மனோகாரகன், மனசு அவங்களுக்கு அலபாஞ்சுட்டே இருக்கும், பிரச்சனைகள் மீட் அவுட் பண்ணுறதே அவங்களுக்கு சரியாக இருக்கும். ஆனால் யாராவது ஒரு உங்களுக்கு உதவி பண்ணிடுவாங்க. ஏன்னா பாக்கியாதிபதி சூரிய பகவான். அந்த வகையில் அவர் இது வரைக்கும் பாக்கியாதிபதி சூரிய பகவான் பகைரோன ரோகஸ்தானமாகி ஆறாம் இடத்துல இருந்துன்னு உங்களுக்கு சில அற்புதமான முன்னேற்றத்தை கொடுத்தார். உத்தியோகத்தில் சத்ருஜெயம், உடல் ஆரோக்கியம், கடன்கள் விஷயத்தில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டை கொடுத்தார். நிறையா தொழில் வியாபாரத்துலேயும் ஒரு இதை கொடுத்தார், முன்னேற்றத்தை கொடுத்தார். எடுக்கிற காரியங்களே உங்களுக்கு ஸ்ரத்தையாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளெல்லாம் அள்ளி கொடுத்தார். அவர் இப்போ எங்கே வரப்போகிறார்னா களத்திரஸ்தானமாகி ஏழாம் இடத்துக்கு வரப்போகிறார். ஏழாம் இடம் அப்படிங்கும்போது ஸ்ட்ரைட்டாக உங்கள் ஜென்மராசியை பார்க்க போகிறார். அப்போ என்ன அப்படின்னு ஒன்றாவது இடத்துல இருந்தாலும் சரி, ஏழாவது இடத்துல இருந்தாலும் சரி, சுப கிரகங்கள் இதெல்லாம் இருந்தால் பரவாயில்லை. ஆனால் இந்த மாதிரி உஷ்ணமான கிரகங்கள் இருக்கும்போது நீங்கள் வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்துலேயும் சிறப்பு அக்கறை எடுத்துக்கணும், உங்களோட உடல் ஆரோக்கியத்துலேயும் சிறப்பு அக்கறை எடுத்துக்கணும். கூட்டாளிகள்கிட்ட தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் நெருக்கடிகள் கூட்டாளிகள் மூலமாக வரலாம். அதனால் அவங்களெல்லாம் அனுசரித்து போகிறது, அவங்கக்கிட்ட வீண் விவாதம் வேண்டாம், அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணியிருந்தால் நல்லது. உத்தியோகத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த சக ஊழியர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு அசிஸ்டன்ட் மாதிரி இருப்பாங்க.
ஆனால் பின்னாடி வெறும் குண்டூசியை வச்சுக்கிட்டே உங்களுக்கு ஒரு பெரிய பள்ளத்தை நோண்டுவாங்க. வெறும் குண்டூசி, கடப்பாரை கூட இல்லை. அப்போ நீங்கள் உஷாராக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உஷாராக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். சரியா? மற்றபடி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சிறப்பாக அக்கறை எடுத்துக்கோங்க. பேசுகிற வார்த்தையில் பொறுமையாக இருங்க. அப்புறம் எடுக்கிற டெசிஷன்லேயும் கொஞ்சம் தெளிவான ஒரு இதை எடுத்துக்கோங்க. அப்படி உங்களால் முடியல அப்படின்னா தந்தையாரோட ஆதரவை நீங்கள் கேட்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா தந்தையார் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பார். அவர் மூலமாக ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு முடிவுக்கு வரும். சரியா? 15/6/2024 முதல் 20/6/2024 வரைக்கும் 5-12 குடைய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். குலதெய்வ பிரார்த்தனைகள் நிகழும். அதே மாதிரி குழந்தைகளின் மூலம் சில மனமகிழ்ச்சி உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில நேரங்களில் எதிர்பாராத ஒரு செலவு காத்திருக்கிறது, நோட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே செலவு உண்டு, ஆனால் எதிர்பாராத திடீர் செலவு ஒன்று பெருசாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருங்க. 21/6/2024 முதல் 4/7/2024 வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் ரொம்ப கடுமையாக நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். எச்சரிக்கைன்னா 1 2 அதெல்லாம் சொல்ல மாட்டேன், A to Z எல்லா விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். தொழில், கூட்டு தொழில், கூட்டாளிகள்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே சமயம் உத்தியோகம் அப்படின்னா உங்கள்கிட்ட சக ஊழியர்கள் இருப்பாங்க, உங்கள் கீழே வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க, இல்லை உங்கள் மேலே வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க. எல்லாரையும் அப்படியே கோஆப்ரேட் பண்ணிட்டு அப்படியே போயிட்டுருக்கணும். 5/7/2024 முதல் 16/7/2024 வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் சுகாதிபதியுமான குரு பகவானின் புனர்பூச நட்சத்திரக்காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் கொஞ்சம் பரவாயில்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா உங்களோட ராசிநாதன் குரு பகவான், சூரிய பகவான் ரெண்டு பேரும் நட்பு, அதனால் கொஞ்சம் பரவாயில்லை, அதாவது இதுக்கு அது பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ உங்களுக்கு சில பேருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். சில பேருக்கு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் அற்புதமாக நிறைவேறும். இந்த நேரத்தில் உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. சில பேருக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். சில பேருக்கு மனசில் இருந்த குழப்பங்கள் குறையும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தினந்தோறும் சூரிய வழிபாடை நீங்கள் மேற்கொள்ளணும். சூரிய வழிபாடு தான் தினந்தோறும் ஆதித்ய ஹிருதயம் சொல்லுங்கோ, சரியா? இல்லைன்னா சூரிய பகவான் காயத்ரி சொல்லுங்கோ. தினந்தோறும் ஒரு 27 தடவை 27 தடவை சொல்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. சூரிய பகவான் காயத்ரி அதை சொல்ல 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 இந்த மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் சூரிய பகவான் 32 நாட்களும் உங்களுக்கு சில சில குழப்பங்களை கொடுத்தாலும் பிரச்சனைகளை கொடுத்தாலும் அற்புதமான தீர்வையும் கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.